ஸோ யோசேப்புக்கு மீது இருந்த அந்த காட்ஸ் ஃபேவர் பார்த்தீங்கன்னா அவனுடைய பிள்ளைகளுக்கு மீது அவனை காட்டிலும் மேலே இருந்ததுங்க. சும்மா கிடையாது. ஒரு காட்ஸ் ஃபேவர் இருக்கிற ஒரு பேரண்ட்ஸ் உடையவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் அண்ட் மதர் உடையவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா, அவர்கள் பெற்றெடுத்த அவருடைய ஆவிக்குரிய பிள்ளைகளாட்டும் பூமிக்குரிய பிள்ளைகளாட்டும் அவர்கள் மீது அந்த தாய் தகப்பன் மீது இருந்த தயவை விட அதிகமாக இருக்கும். நான் இதை போல்டா சொல்றேன், உங்க மீது என்னை விட அதிகமா இருக்கும் காட்ஸ் ஃபேவர். எப்படிங்க சொல்றீங்க? ஏங்க, யோசேப்புக்கு 2 பிள்ளைங்க பொறுத்தாங்க. ஒன்று மனாசே, இன்னொருத்தன் எப்ராஹிம். ஆல்ரெடியே 12 கோத்திரத்தை பிரிச்சாச்சு, பிரிச்சு அதை பிரிச்சு கொடுத்தாச்சு. அதுல லேவி கோத்திரத்துக்கு மட்டும் சொத்து ஒன்றும் கிடையாது. அடுத்து யோசேப்பு கோத்திரம். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, 12 கோத்திரத்தை ஆண்டவர் 12 ட்ரைப்ஸாக வைக்கணும்னு தீர்மானம் பண்றாரு. ஆல்ரெடியே ஒரு ட்ரைப் ரிலீஸ், அது ரிஜெக்ட். ரிஜெக்ட் மீன்ஸ் உனக்கு நான் தான்ப்பா சொத்து, நான் தான்ப்பா சொன்ன மாதிரி என் நல்ல பங்கு நீர் தான் ஐயான்னு சொன்ன மாதிரி லேவி கோத்திரத்துக்கு ஆசாரியனுக்கு எப்பவுமே நல்ல பங்கு அவர் தான். அவர் சொன்ன நான் தான் உன் சுதந்திரம், இவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் பூமி சுதந்திரம், உனக்கு நான் சுதந்திரத்தையே படைச்ச சுதந்திரவாளியா நான் இருக்கிறேன், நான் உனக்கு சுதந்திரம்னு சொல்லி லேவிக்கு சொல்லிட்டார். அடுத்து யோசேப்பு, யோசிச்சு பாருங்க, யோசேப்பு ஒரு ட்ரைபு, அதாவது 12 கோத்திரத்துல ஒரு ஆள். இப்போ யாக்கோபு வரான். யாக்கோபு தன்னுடைய தாத்தா யோசேப்புடைய அப்பா வந்துட்டு மனாசேவையும் எப்ராஹிமையும் ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்றாரு? இதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆகும்? ஒரு பெரியப்பா ஸ்தானத்துல ஒரு பெரியப்பா இருக்க வேண்டிய ஒரு கோத்திரம் தலைவன் அந்த ஸ்தானத்தை எடுத்து யாருக்கு மீது காட்ஸ் ஃபேவர் இருந்ததோ அவனுடைய பிள்ளைகள் மீது அது வருகிறது. யாக்கோபு சொல்றான், இவர்கள் 2 பிள்ளைகள் அல்ல, என்னுடைய 12 கோத்திரத்திலே இவர்கள் 2 பேரும் கோத்திர பிதாக்களா இருப்பார்கள். நான் பார்த்தது என்னன்னா, காட்ஸ் ஃபேவர் யோசேப்பு மேல இருந்துச்சு. ஆனா அந்த ஃபேவர் அவனுடைய ஜெனரேஷனை 2 ட்ரைபா மாத்திருக்கு. ட்ரைப்னா என்ன நினைக்கிறீங்க? அதாவது இப்போ எங்க ஹஸ்பண்டோடைய ஃபேமிலி நேம் என்ன தெரியுங்களா? வாட்ஸ் ஃபேமிலின்னுவாங்க. என்ன ஃபேமிலி? இந்த வாட்ஸ் ஃபேமிலி எங்க ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? யாரு வாட்சன் பேர் வச்சாரோ அங்கிருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். எத்தனை பேருக்கு வாட்சன் பேர் வச்சிருந்தாலும் இந்த வாட்ஸ்ன்ற ஒரு ஒருத்தர் தான். அது மாதிரி தான் மனாசே எப்ராஹிம் கோத்திரத்தில் எத்தனை பேர் பிறந்திருந்தாலும் அந்த கோத்திரத்தின் தலைவர்கள் 2 பேர் தான். அது யோசேப்பின் புத்திரர்கள் தான். பிலீவ் பண்ணணும். நாம எதுக்கு கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறோம்? விசுவாசிப்பதற்கு. கிறிஸ்தவர்களாக மாறிட்டேன், ஆனால் அது ஒன்று தாங்க இல்லைன்னா கொஞ்சம் செக் பண்ணுங்க உங்கள் ஹார்ட் பீட்டை. எதுங்க அது? ப்ரேயரில் செக் பண்ணணும். எல்லாம் இருக்குது, நான் கிறிஸ்தவளாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு ஃபெய்த்து மட்டும் வரல. நோ, நான் சொல்கிறேன் பிலீவ் பண்ணுவோம்.
எவ்வளவோ என்னென்னத்தையோ பிலீவ் பண்ணிட்டோம். அவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். பைபிளில் இருக்கிற எல்லா ஹீரோஸ்க்கும் பெரிய வேலையை செஞ்சது எதுன்னா அந்த காட்ஸ் ஃபேவர் தான். அந்த ஃபேவர் இருந்தால் போதும், டோரெல்லாம் நான் திறக்க வேணாம், அந்த ஃபேவரே திறந்து கொடுத்துரும். எத்தனை பேர் காட்ஸ் ஃபேவரை ரொம்ப ஹானர் பண்ணுறீங்க? அடிக்கடி சொல்லுங்க, God's favour is upon me. ஒருவேளை அது இல்லைனாலும் உருவாயிடும்ன்றேன். ஏன்னா மரணமும் ஜீவனும் எங்கே இருக்கு? அடிக்கடி சொல்லு. இல்லை நான் காட்ஸ் ஃபேவரே உணரல, உணர்ந்ததை ஏன் விசுவாசிக்கணும்? நான் காட்ஸ் ஃபேவரே பார்க்கல, பார்க்கறத நான் ஏன் நம்பணும்? பார்க்காத அவருடைய தயவை நம்ப போகிறேன். எத்தனை பேர் எங்களோட கூட ஒரு முடிவெடுத்து வர போறீங்க? ஸோ அந்த தயவை மேன்மை பாராட்டும். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க?